மாமன்னர் மதுரையின் நாயகன், மாமதுரை உருவாவதற்கு காரணமாகவும் அழகுமிகு நகரமாக அமைப்பதற்கும் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலை கட்டி கொடுத்தவரும் நிறைவாக செய்தவரும், அதே மாதிரி உலக பிரசித்தி பெற்ற மாரியம்மன் தெப்பக்குளத்தை அமைத்து கொடுத்த எங்களுடைய மாமன்னர் திருமலை நாயக்கருடைய 442வது பிறந்தநாள் பெருவிழாவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக
மேடையில் முன்னுள்ள.
எங்கள் கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் உலக தமிழ் மாநாடு நடக்கும்போது அவருக்கு திருவுருவ சிலை அமைத்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அவருடைய பிறந்த நாளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கலந்து கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் அம்மா இருக்கும் பொழுது இது அரசு விழாவாக நடத்த வேண்டும்னு நாயுடு மகாசங்கம் கோரிக்கை வைக்கும்போது நானும் அருமை தம்பி கடம்பூர் ராஜு அவர்களும் அன்பிற்கினிய அருமை சகோதரர் அருமை தம்பி KT Rajendra பாலாஜியும் அன்பிற்கினிய அருமை ராஜன் செல்லப்பாமும் RP Udhayakumar அவர்களும் அம்மாவிடத்தில் எழுதி கொடுத்த அடிப்படையில் அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டது. அது அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு இதே இடத்துல வெண்கல சிலை அமைப்பதற்கு எங்கள் மக்களோட நாயுடு மகாசங்கம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நாங்கள் அதை எழுதி கொடுத்து அன்றைக்கு செய்தித்துறை அமைச்சராக இருந்த கடம்பூர் ராஜு அவர்கள் வழிமொழிந்து அதை முதலமைச்சரிடம் கொண்டு சென்று அனுமதி பெறுகின்ற பொழுது தேர்தல் அறிவிப்பு வந்துவிட்டது. எனவே எந்த சூழ்நிலையிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக மாமன்னர் திருமலை நாயக்கர் அவர்களுக்கு சிலை அமைப்பு கொடுப்போம். இது மட்டுமல்ல, நம்முடைய முதல் சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் நினைவிடம் அமைத்து மணிமண்டபம் அமைத்து அவருடைய விழாவையும் பிறந்தநாள் விழாவையும் அரசு விழாவாக அறிவித்து கொண்டாடுகிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இந்த சமுதாயத்தை மக்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றியிருக்கிறது. இந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக இங்கே இருக்கிற கடம்பூர் ராஜு அவர்கள் நீண்ட நாள் செய்தித்துறை அமைச்சராக இருந்து பணியாற்றியவர், எல்லோருடைய அன்பையும் பெற்றவர். எனவே எங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுக்கு ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட இயக்கமாக இருந்தாலும் ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட அந்த சமுதாயத்துடைய முன்னணி தலைவர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வழிவகை இன்றைக்கு இருக்கின்ற தலைவர்கள், இன்றைக்கு மூன்றாம் தலைமுறை ஏற்றிருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து அவர் எங்களை எல்லாம் அழைத்து இன்றைக்கு 5 பேர் இங்கே கலந்து கொள்ள வேண்டியது. அருமை தம்பி RP Udhayakumar சில தவிர்க்க முடியாதனால் வர முடியவில்லை. அனைவருமே கலந்து கொண்டு நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த அஞ்சலி செலுத்துவது எங்களுடைய கடமையாக, எங்களுடைய பொறுப்பாக கருதுகிறோம்.
சார், இப்போ அதிமுகவுக்குள்ள மறுபடியும் சலசலப்பு, உட்கட்சி பூசல் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா? செங்கோட்டையனுடைய போகிறார்
ஏங்க, இது என்னங்க அர்த்தம் இல்லாமல் இருக்குது? எங்கள் கட்சியை தான் நீங்கள் பேசுகிறீங்க, ஒன்றுமே இல்லை. அதில் நிகழ்வு நடத்தினது விவசாய சங்கம், அதில் அம்மா படம் தலைவர் படம் இல்லை என்பது அவருடைய கோரிக்கை. அது அந்த அமைப்பாளர் சொல்லியிருக்கார். அதுதான் இது ஒரு பெருசாக எடுத்து போய் நேற்று ஊடகங்களாம் இன்றைக்கி திமுகவுடைய கைக்கூலியாக இருக்கிறவர்கள் காசை வாங்கி கொண்டு ஊடக வழியாளர்கள்னு சொல்லிக்கொண்டு சில பேர் வழிகள் இந்த இயக்கத்திற்கு ஏதாவது சிறு சிறு ஊர் விளைவிக்கலாம். இன்றைக்கி புரட்சி தலைவர் அம்மாவுடைய வழியில் கழகத்தை வலுவாக கொண்டு செல்கின்ற அடுத்த தமிழகத்துடைய முதலமைச்சர் எடப்பாடியார் என்ற எல்லாரும் போற்றக்கூடிய அளவுக்கு இருக்கின்ற எடப்பாடி அவருடைய செல்வாக்கையும் அதிமுக செல்வாக்கையும் சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு போட்டி போட்டு கொண்டு பேசுகிறீர்கள். என்ன நியாயம்? ஏங்க, இன்றைக்கி ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறார் முதலமைச்சர், நடபாதை போகிறார், அவர் பணத்தில் போகிறாரு, அரசாங்க வரி பணத்தில் நடந்து போகிறார். பெரிய பார்த்தா திருவிழா மாதிரி கூட்டத்தை நிப்பாட்டி ஒரு ஆளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க. எங்கள் எடப்பாடியாருக்கு விவசாயிகள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பல்லாண்டு காலமாக, ஏறத்தாழ சொன்னால் ஒரு 100 ஆண்டு காலமாக அதற்காக அந்த பகுதி மக்கள் வாழிக்கொண்டிருக்கிறார்கள். வெறும் தரிசு நிலங்க, தரிசு நிலத்தை இன்றைக்கு பொன்மொழி பூமியாக மாற்றுகிற அந்த திட்டத்தை எங்கள் அம்மா அவர்கள் தொடங்கி இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார்கள் முடித்து வைத்திருக்கிறார்கள். இதில் காலதாமதப்படுத்தி இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்து ஒரு 10% பணிகளை நிறைவேற்றுக்கு வேணுன்றே காலதாமதம் பண்ணி செய்ததை அந்த விவசாயிகளே ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுக்கு முழு முழு காரணம் அண்ணன் எடப்பாடியார் என்பதை லட்சக்கணக்கான விவசாயிகள் கூடிவிட்டார்கள். ஒரு காலத்தில் விவசாய சங்கம்னா நாராயணசாமி அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் தான் பச்சை துண்டை பார்த்தா எங்கே பார்த்தாலும் பச்சை துண்டு இருக்கும். தலைவர் காலத்தில் தலைவரே ஒரு காலத்தில் அவரை பார்த்து பயந்தார், மிரண்டார். அந்த காலத்துக்கு பிறகு இன்றைக்கு ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய இன்றைக்கு கோவை மண்டலத்துடைய நம்பிக்கை நட்சத்திரமாகவும், அதே மாதிரி தஞ்சை மண்டலத்தை இன்றைக்கு வேளாண் மண்டலமாக அறிவித்து அந்த பகுதியில் கொஞ்சம் கூட என்றைக்குமே எந்த காலத்திலையுமே அங்கே எந்த தொழிற்சாலையோ அல்லது விவசாயத்தை பாதிக்கக்கூடிய வகையிலோ எந்த ஒரு கனிம வளம் எடுக்கிறதோ எதுவும் நடக்காது என்ற திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி காவேரி காப்பாளர் என்ற பெயரை பெற்ற காவேரியின் உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். ஆக குறைந்த நாட்களில் ஆட்சி செய்தாலும், 4 ஆண்டுகள் 3 மாதம் செய்தாலும் சிறப்பான ஆட்சி செய்து இன்னைக்கு அத்தனை பேர் உள்ளத்தையும் கவர்ந்திருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு பொங்கல் பரிசு, 10 மாதம் விலையில்லா பொருள், மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா மடிக்கணினி, 11 மருத்துவக் கல்லூரி, அதே மருத்துவ ஏழை பிள்ளைகளுடைய மருத்துவ கனவை நிறைவேற்றி 5 பைசா செலவு இல்லாமல் மருத்துவ 7.5% இடஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கு 6000க்கு மேற்பட்ட சாதாரண ஏழை எளிய குடும்பத்தை, விவசாய குடும்பம், இன்றைக்கி ஹோட்டலில் வேலை பார்க்குற பிள்ளைகள், இன்றைக்கி துப்புரவு பணியாளர் பிள்ளைங்கள்லாம் டாக்டராக இருக்காங்க.
சார் அதான் சார், எவ்வளவு நாள் இல்லாம தேர்தல்
ஆக இந்த மாதிரி இருக்கிற எங்களுடைய பொதுச் செயலாளருடைய பெயரை களங்கப்படுத்துறதுக்காக திமுக அரசு திட்டமிட்டு இன்னைக்கு அவருடைய ஒரு இதுக்கு சொல்லியிருக்காரு அந்த
அதிமுக எதிராக தொடர்ச்சியா வேலை பார்க்கறாங்களா சார்?
பேசுறது உங்க கட்சி நிர்வாகிகள் தானே
அமைப்புக்கு. அதைத்தான் அது எங்கள் கட்சி அவர் சொல்லலை, குறை சொல்லலை, எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லலை. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
இல்ல, படம் வைக்கலன்றதே ஒரு குற்றச்சாட்டு தானே.
எங்க படம் வைக்கலைன்னு அவர் அந்த அமைப்பாளர்கிட்ட சொல்லியிருக்காரு.
எம்ஜிஆர் பேரு.
தமிழ்நாடு.
நீங்கள் தேவையில்லாத சொல்லக்கூடாது. அமைப்பாளர்கிட்ட சொல்லியிருக்காரு, எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லலை. அதைத்தான் அவர் சொல்கிறார், இதனால எங்கள் கட்சிக்குள்ளே நான் அதுன்னு இல்லை அப்படின்னு அவரே சொல்லிட்டார். அப்புறம் விளக்கம் அதுக்கு விடுங்க.
மீண்டும் உட்கட்சியில இருந்து குழப்பம்.
வாங்க.